ராஜா, இன்றைக்கு காலம்புற ஒரு முஸ்லீம் ஆள் வந்திருக்கிறார். அப்போ மிஷல் போய் கயச்சிருக்கிற அவனோட. அப்போ சொன்னதாம் அவங்களோட அம்மா சுகம் இல்லை, அதான் கொண்டு வந்தேன்னு சொல்லி. அதுக்கு பிறகு அப்போ மிஷல் சர்ச்சுக்குள்ளே வர சொல்லி, இல்லைன்னா கொஞ்சம் நேரம் வெளியில் நிற்கிறேன்னு சொல்லி, நான் கால் வரும் அதுதான் நிற்கிறேன்னு போட்டு அவன் மிஷல் வீட்டுக்குள்ளே போக, அதே நேரத்தில் ஸ்டான்லி என்ற பிரதர் வந்து எங்கட சர்ச்சை பொறுப்பாக கொடுத்துட்டு வந்த பிரதர் வந்து அவனோட காய்ச்சிருக்கிறார். ஆனால் இவன் வரல, சர்ச்சுக்குள்ளே வரலைன்னா அப்போ அவனுக்கு ஸ்டான்லி வீட்டு சர்ச்சுக்குள்ளே போயிட்டு ஆனால் மனசு கேட்கல. அதை வழியாக அவர் என்ன செய்கிறார் என்றால், இந்த ரெண்டு பிரதர்ஸ் ரமேஷ்னு சொல்லி என்ற ரைட் ஹேண்ட் அவன் என்னோட நிற்கிற அனுப்ப, இவன் ரமேஷும் என்னோட சசி என்ற பிரதரும் தான் இவனை சர்ச்சுக்கு வெளியில் கொண்டு போயிருக்கிறான் வாசலுக்கு. என்ன இவன் சர்ச்சுக்குள்ளே வர்றதுக்கு டைமுக்கு நின்றுக்கிறான் சர்ச் ஃபுல்லாகும் வரைக்கும். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் வாசலுக்கு வெளியில் கொண்டு போக சரியாக சர்ச் வாசலில் கேட் அடியில் தான் பிளாஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ 35 பேர்கிட்ட செத்து போயிட்டாங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றும் தெரியா, எல்லாம் நெருப்பாக இருக்குது, தெரியா, பார்க்கணும். மிஷல் ஒரு 2-3 நிமிஷத்தில் மிஸ் பண்ணிட்டு தப்பிட்டா லெவலில் அவனோட காய்ச்சிட்டு வீட்டுக்குள்ளே போய் இருக்கிறான். அப்போ தான் இந்த பிளாஸ்ட் வந்திருக்கு. முக்கியமான ஆட்கள் என்னோட பக்கத்தில் இருக்கிற பிள்ளைகள் 2 பேர் 3 பேர் செத்துட்டாங்க. எல்லாமே 22 23 பாடிஸ் மோச்சரிக்கு வந்துட்டாம எல்லாம் எரிஞ்சு என்ன மோட்டர் பைக்ஸ் பார்க் பண்ணியிருந்த அப்போ அவளும் பற்றிட்டு ஜென்ரேட்டர் பற்றிட்டு வேன் பற்றிட்டு அப்போ அதில் இந்த ஃபியூல் எல்லாம் சேர்ந்து தான் பற்றி இருக்குது. பிள்ளைகள் அப்போ தான் இந்த சண்டே ஸ்கூல் முடிஞ்சு பிள்ளைகள் வெளியில் வர எங்களோட சர்வீஸ் ஸ்டார்ட் பண்ணுற நிமிஷம் அது. அப்போ அந்த முன்னுக்கு welcome பண்ணுறதுக்கு இருந்த சிஸ்டர்ஸ் எல்லாரும் போயிட்டாங்களா அப்படின்னு சொல்கிறாங்க எனக்கு.